Hello dudes, doctor Suresh Seetharaman கோயம்புத்தூர்லேருந்து. நம்ம வீடியோ ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்க்குறதா வீடியோ பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய எஜுகேஷனல் கண்டென்ட்ஸ், குறிப்பாக ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி காலேஜ் செலக்ட் பண்ணுறது, என்ன கோர்ஸை செலக்ட் பண்ணுறது, ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், எந்த காலேஜில் எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க, எந்த காலேஜில் நல்ல பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்குது, இதெல்லாம் இன்றைக்கி நேரத்தில் ஒன்பது வருஷம் டேட்டா வச்சு கிளாரிட்டியாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் அப்படின்னா இதை சொல்கிறதுக்கான ஆத்தென்டிகேஷன் உங்களுக்கு இருக்கா அப்படின்னா எஸ், கண்டிப்பாக இருக்குன்னு தான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா twenty five years of experience இந்த இன்ஜினியரிங் ஃபீல்டில் நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்த காலத்துலேருந்து ஒரு ப்ரொஃபஸர் அண்ட் டீன் ஆகி இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்கோம் அந்த இன்ஜினியரிங்குள்ளே. அதில் பர்ஃபெக்டாக ஒரு காலேஜை பார்க்கும்போதே ஜட்ஜ் பண்ண முடியும், ஒரு ஸ்டூடெண்ட்டு பேசினாலே ஜட்ஜ் பண்ண முடியும். ஸோ அந்த விதத்தில் ஒரு பர்ஃபெக்டான இன்புட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கொடுக்க போகிற அந்த சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஷாக்கிங் நியூஸ் தான். நீங்கள் நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு பக்கம் A I growth ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. பட் அந்த A I growth நம்ம உண்மையிலே அக்செப்ட் பண்ணிக்கிட்டோமா? கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிறது உண்மையிலே இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டிங் இருக்கக்கூடிய அந்த ட்ரெண்டிங் கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு பக்கம் ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் பாதி பேருக்கு சரியாகவே போய் சேரலை அப்படிங்கிறதா சொல்ல முடியும். காரணம், நிறைய ஜாப் கட்ஸ் தொடர்ந்து நீங்கள் பார்ப்பீங்க. கோயம்புத்தூர்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் எடுத்துட்டாங்க. முந்தா நாள் பார்த்தீங்கன்னா மைசூரில் இன்ஃபோசிஸ் பெரிய கம்பெனி நானூறு பேர் எடுத்துட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மெட்டா அப்படிங்கக்கூடிய ஒரு கம்பெனி, அதுதான் இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம். ஃபேஸ்புக், இன்ஸ்டா போன்ற விஷயங்களை ஹேண்டில் பண்ணக்கூடிய மெட்டா அப்படிங்கிற கம்பெனி வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஆறாயிரம் பேரை வந்து வேலையிலேருந்து எடுக்க போகிறாங்க அப்படிங்கக்கூடிய நியூஸ் வந்திருக்குது. அந்த எடுக்கிறது அப்படிங்கிறது நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டால் நான் பர்ஃபார்மர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் பர்ஃபார்மர்ஸ் அப்படின்னா என்னன்னா, ஒரு கம்பெனி எதிர்பார்க்குற அளவுக்கு இவங்களால இன்புட்ஸ் வந்து கொடுக்க முடியல, ஒரு ப்ராஜெக்ட்ஸை சரியாக டெலிவரி பண்ண முடியல அப்படின்னா காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஃபண்டமெண்டலில் எல்லாருமே ரொம்பவே கோட்டை விட்டுறோம். பிளேஸ்மெண்ட் வேணுங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறது உண்மை. பிளேஸ்மெண்ட் ஓரியன்டான அந்த கோச்சிங், பிளேஸ்மெண்ட் ஓரியன்டான அந்த டீச்சிங் லேர்னிங் ப்ராசஸ் அப்படிங்கிற விஷயங்கள் இருந்து பிளேஸ்மெண்ட் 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 பிளேஸ்மெண்ட்னே போனதுனால ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதுலேயே ட்ரெயின் ஆகி ட்ரெயின் ஆகி நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஒரு ஸ்பெசிஃபிக் ஏரியாவில் மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணி, குறிப்பாக ஆப்டிடியூட்டில் நான் வந்து பெரிய ஆளாக இருக்கிறேன், கம்யூனிகேஷனில் நான் பெரிய இருக்கலாம், எங்கே போனாலும் கோடிங் தெரியும், ஆப்டிடியூட் ட்ரைனிங் தெரியும், அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். சில இடங்களில் தான் இந்த ஹேக்கத்தான் அப்படிங்கிற விஷயங்களை பசங்க போகிறதோ, ஒரு ரியல் டைம் ப்ராஜெக்டில் இருக்கிறதோ, கிட்ஹப்பில் போய் ஒரு ரெபாசிட்டரி ரெடி பண்ணுறதோ, ஸோ இந்த மாதிரி லீக் கோட் பண்ணுறதோ, இந்த மாதிரி சில விஷயங்களை ரியலிஸ்டிக்காக வந்து ப்ராஜெக்ட் ப்ராப்ளத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கொடுக்குறது. ஸோ சொல்யூஷன் அப்படிங்கிறது ப்ராப்ளம் ப்ராப்ளம் வந்துங்கிறது காம்ப்ளெக்ஸ் இன்ஜினியரிங் ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன்ஸ் கொடுக்குறவங்களா இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அந்த விதத்தில் பார்க்கும்பொழுது அந்த காம்ப்ளெக்ஸ் இன்ஜினியரிங் ப்ராப்ளத்தை எடுத்து சால்வ் பண்ணக்கூடிய அந்த மைண்ட் வந்து இன்னைக்கு உண்மையிலே குறைஞ்சிக்கிட்டு வருது. ஸோ அதுதான் இந்த மாதிரி விஷயங்களுக்கான காரணம் அப்படிங்கிறதாவும், இன்னொரு பக்கம் ஏஐயோடைய அந்த தாக்கம் இருக்குங்கிறதுனாலையும் இது வேற மாதிரியான ஒரு பேரடைம் ஷிஃப்ட்டை நோக்கி அடுத்து குவாண்டம் கம்ப்யூட்டிங்லாம் வந்துருச்சுன்னா இன்னும் வேற மாதிரி மாறப்போகுதுங்கிறதுக்கும், இந்த அரி இந்த குறிக்கோள் இப்போ இப்போ நடக்கக்கூடிய விஷயங்களை நமக்கு சுட்டி காட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருங்க. அப்புறம் நீங்கள் உங்களை எவ்வளோ எவ்வளோ டெவலப் பண்ணிங்க. இந்த ஃபண்டமெண்டல் எங்கே கிடைக்குது, எந்த காலேஜில் ஃபண்டமெண்டல்லேருந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறாங்க அப்படின்னா நானும் தேடிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்களும் தேடுங்க. செல்ஃப் லேர்னிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த இடத்துல இந்த செல்ஃப் லேர்னிங் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாப் கிரீமி லெவல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் நீங்களாக போய் நீங்களாக படித்து காம்ப்ளெக்ஸ் இன்ஜினியரிங் ப்ராப்ளம்ஸை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜினியரிங் இன்ஸ்டியூட் இருக்கா அப்படின்னா அந்த மாதிரி இன்ஜினியரிங் இன்ஸ்டியூட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி எது சார் இன்ஸ்டியூட், எங்களுக்கு அதெல்லாம் வந்து எங்களால் பார்க்க முடியல, எங்களுக்கு எப்படி அதை கண்டுபிடிக்கிறது எங்களுக்கு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கூட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்கள். எதெல்லாம் நல்ல இன்ஜினியரிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ், யார் உண்மையிலே ரியல் டைம் ப்ராப்ளத்தை சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரெயின் பண்ணுறா, யார் ஒன்றுமே வந்து பிளேஸ்மெண்ட் ஓரியன்டாக ஜஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பிளேஸ்மெண்ட் போனால் நம்ம நிலையாக அங்கே இருக்க முடியுமா அப்படிங்கிற இந்த கேள்விக்கான பதில் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ ஜாப் கட் அப்படிங்கிறது இனிமேல் நமக்கு ஃபியூச்சரில் இருக்க தான் போகுது. அதனால இந்த ஜாப் கட்டை நம்ம எப்படி நம்ம எதிர்கொள்ளலாம் அப்படின்னா, நம்ம டெக்னாலஜி ஓரியன்டாக நம்ம லேர்ன் பண்ணுற விஷயங்கள் அப்டேட்டட் டெக்னாலஜியாகவும் இருக்கணும், ஃபண்டமெண்டல் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும்னு தான் இந்த வீடியோ நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய தகவல்கள், நல்ல கல்லூரிகள் தேர்ந்தெடுக்கிறது, எதெல்லாம் நல்ல ஸ்கில்லிங் கோர்சஸ், ஃபியூச்சர் எப்படிலாம் இருக்கும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? நம்ம சேனலில் ஸ்டே டியூனுங்க, தொடர்ந்து பேசுவோம், இணைந்திருங்கள். உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் உங்கள் இதயத்திலும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Bye bye, see you.